நானும் முடி வச்சிட்டு இருக்கேன் நானும் முடி வச்சிட்டு இருக்கேன் இருக்கும் அதுக்கு எனக்கு எனக்கு வயிறு தடை இருக்கு அதிகாரம் டோப்பாவை வச்சுக்க முடியும் இருக்கிற பழக்க முடியும் அதுக்கு ஏதோ புதுசாக போட்டுக்கிட்டே பண்ணி இருந்தாலும் மக்கள் ஏமாந்துருவாங்களா உங்க அப்பா அப்பா கடைசியாக உங்க அப்பா இப்படி இருந்தது அப்படிதான் இருக்கும் அப்பனுக்கு வந்தோம் பிள்ளைங்க இருக்கும் நம்ம குடும்பம் என்று சொன்ன அடா கருணாநிதி வந்து பிறகுதான் தான் குடும்பம் தான் குடும்பம்னு சொல்லிட்டேன் ஸ்டாலின் வந்து வெளிநாட்டுக்கு போனாரு பணம் கொண்டு வரன்னு சொன்னாரு எவ்வளவு பணம் வந்தாரு பார்த்து பெண் பேட்டில் போல ஏழாயிரத்தி நானூறு ரூபாய் கோரிய சொல்லி இருக்கிறார் ஏன் நம்ம எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து நடத்தும் போது பல லட்சம் கோடிகளை வந்து போதும் கம்பெனி அது வந்து யார் கொண்டு வந்தது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கொண்டு வந்தார்கள் அதே நேரத்தில் பல இடத்துல சேமிப்பாங்க நம்ம ஊரை பத்தி பேசுற வெளியூர்ல இருக்கிறது நம்ம ஊரே பாக்கறோம் டாடா கம்பெனி வந்து அறுபதாயிரம் பேருக்கு வேலை கொடுக்கிறது கொண்டு வந்து கொண்டு வந்து இருக்குது யாரு கொண்டு வந்தாரு எடப்பாடி பழனிசாமி கொண்டு வந்தா பொய்யான திட்டங்களை ஏமாற்றி கொண்டிருப்பதுதான் இன்றைய அரசினுடைய திமுக அரசு பொய்யிலே பிறந்தது பொய்யிலே இருக்கிறது இந்த ஆட்சிதான் இந்த பொய்யான திட்டலாட்டம் பார்த்தாரு தனி போ பொய்யிலே பிறந்தது பொய்யிலே இருக்கிறது இந்த தான் இந்த பொய்யான பித்தலாட்டம் கித்தலாட்டம் தனி போ அமெரிக்காவுக்கு போய் சுத்திட்டு வாங்கெல்லாம் கவலைப்படல கவர்மெண்ட் காசுல போற உன்னுடைய மனைவி கூப்பிட்டு போற குடும்பத்தை கூப்பிட்டு போற மகனை விட்டுட்டு போயிட்ட மகனுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது அப்ப எப்படா போவான்னு காத்துட்டு இருந்தான் என்ன காரியம் அப்பன் சின்ன காரியம் சொல்லுவாங்க அது போல எப்பட அப்பா ஊற விட்டு போவான்னு பார்த்தா உடனே முதலமைச்சர் செயல் முதலமைச்சர் அவருதான் எல்லா இடமும் அவர்தான் திறப்பு விட மதுரை போறாரு மதுரை உதயநிதி தான் மனுஷன் ஏன் பொதுச் செயலாளா இருக்கிறேன் அண்ணா இருந்த பொது பதவி எனக்கு இருக்குது நான் என்ன செஞ்ச பாவமா தெரியல என்ன வந்து ஒதுக்கி வச்சிருக்காரு சிங்கப்பூருக்கு போயிட்டா மனுஷன்

ஏழைகளுக்காக ஒரு மாபெரும் புரட்சி ஏற்பட்டது அந்த புரட்சி புரடைச்செயலாளிதான் ஸ்டாலின் அவர்கள் இந்த ஸ்டாரின் இல்ல அந்த ஸ்டாரி நான் சொன்ன ரஷ்யா ஸ்டாரி சொல்றோம் ஆகவே என் மகனுடைய பெயர் கௌமையான கம்யூனிஸ்ட் அந்த குடும்பம் தான் ஆகவே என்னுடைய என்னோட மகனுக்கு அந்த பெயர் வைக்கிறான்னு சொன்னார் எதிர்க்கட்சி தலைவராக பெண்மன் அந்த எடுப்பாளையர் ஆனக்கிழங்க இன்னைக்கு பருகூர் இந்த சிட்டமன்ற தொகுதலே அண்ணாவுடைய நூத்தி பதினாறாவது பிறந்த நாள்களா கொண்டாடக் கொண்டு வந்திருக்கிறது இந்த விழாவை சீராக ஏற்பாடு செய்து சிறப்பாக ஏற்பாடு செய்து நடத்திக் கொண்டிருக்க தலைமையற்ற நடத்திக் கொண்டிருக்கின்ற நம்முடைய முன்னாள் மாவட்ட கழக செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ஒன்றிய கழக செயலாளர் அண்ணன் சி வி ராஜேந்திரன் அவர்களே மற்ற இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கின்ற நம்முடைய மாவட்டத்தின் மண்ணின் மைந்தன் நம்முடைய கழக கழக உலக பொறுப்பு செயலாளரும் முன்னாள் மத்திய மாநில அமைச்சரும் முன்னாள் பாராளுமன்ற துணை சபாநாயகரும் நம்முடைய மக்களவை ராஜசபை எம்பியுமான அண்ணன் தம்பிதரன் அவர்களுக்கும் மற்றும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கின்ற நம்முடைய தலைமை கழக பேச்சாளர் அண்ணன் பூவை செல்லியன் தலைமை கழக பேச்சாளர் முன்னால் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் அவர்களுக்கும் மற்றும் இந்த மேலில் அமைந்திருக்கின்ற நம்முடைய மாவட்ட கழக நிர்வாகிகளுக்கும் இங்கே வந்திருக்கின்ற பொதுமக்களுக்கும் அனைவருக்கும் கழக நண்பர்களுக்கு அனைவருக்கும் என வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த இந்த தினம் தமிழகத்திலே தமிழக மக்கள் இன்னைக்கு இந்தியாவிலே தமிழகம் ஒரு முதன்மை மாநிலமாக தமிழக மக்கள் அனைத்து இதிலேயும் ஒரு நன்றாக ஒரு நல்ல இதற்கு தமிழகம் அண்ணாவர்கள் அண்ணாவர்கள் வீட்டுக்கு அப்பி இன்னைக்கு திராவிட கட்சி என்பதை இந்த தமிழகத்தில் வரலன்னா கண்டிப்பாக இந்த தமிழகம் பீகாராகவும் வேற இந்த மாநிலமாக இருந்திருக்கும் நீங்க எல்லாம் பக்கத்தில் பார்த்திருக்க எவ்வளவு மாநிலங்கள் இருக்குது தமிழகத்தில் இருக்கிற தமிழகம் இருக்கிற என்ற ஒரு நல்ல வளர்ச்சி என்ன மாற்றம் இல்லை நம்பர் ஒன் மாநிலம் தமிழகம் இன்னைக்கு அனைத்து துறைகளும் இன்னைக்கு நல்லா இருக்குது ஆனா ஒன்னே ஒன்னு என்னன்னா இந்த ஐம்பது ஆண்டு கால இதுல வந்து இருபது ஆண்டு காலம் இந்த திமுக ஆட்சி இந்த தமிழகத்தில் செய்தது அதுல தான் தவறு நடந்தது இந்த முப்பத்தாண்டு காலம் இந்த தமிழகத்துக்கு ஒரு சிறப்பான ஆட்சி கொடுத்த தமிழக மக்களை வளர்ச்சிக்கு பாடுபட்ட ஒரு ஆட்சி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அத அண்ணாவோட பேர்ல இருக்கிற முன்னேற்ற கழகம் அண்ணா ஆரம்பித்தாரு திராவிட திராவிட கட்சி ஆனா அண்ணாவோட ஆன்மா சாந்தி அடையிற ஒரே ஒரு கட்சி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆனா அவர் ஆரம்பித்தா அந்த திராவிட கட்சி திமுக இன்னைக்கு தா இந்த தமிழகத்துல நல்லா ஆட்சி செய்யல அண்ணாவோட ஆன்ம சாந்தி அடையலை இன்னைக்கு அண்ணாவோட சாந்தி ஆன்ம சாந்தி அடைஞ்சிருக்கிறன்னா புரட்சி தலைவர் எஞ்சா புரட்சி தலைவர் அம்மா அந்த நிலப்பாடு ஒரு ஆட்சி காலத்தில் மட்டும்தான் சாந்தி அடைஞ்சது அதனால தயசேந்தி நான் என்ன சொல்றேன்னா இந்த திராவிட கட்சியான இந்த திமுகவை வீட்டுக்கு அனுப்பி அண்ணாவுடைய ஆத்மா ஆன்மா சாந்தி அடைய நம்ம மீண்டும் அண்ணா எடப்பாடி ஒரு ஆட்சி இங்கே மலர வேண்டும் என்றால் நாம் என்ன பார்த்திருப்பீங்க இன்னைக்கு இந்த மாவட்டத்தில் பல்வேறு வளர்ச்சி பணிகள் நடைபெற்று இருக்குது இன்னைக்கு இந்த இந்த எல்லா வளர்ச்சி பணிகளை பார்க்கும் போது புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் புரட்சித்தலைவர் அம்மா அண்ணன் எடப்பாடி ஆட்சி காலத்தில் இன்னைக்கு இந்த மாவட்டத்தில் பத்து காலேஜ் இருக்குதான ஒன்பது காலேஜ் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் வந்தது மெடிக்கல் காலேஜ் வந்திருக்கிறது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் வந்தது இன்னைக்கு இந்த மாவட்டம் உருவாக்கிறது அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் இப்படி இந்த சாலைகள் எல்லாம் இன்னைக்கு காஷ்மீர் டு கன்னியாகுமரி வரைக்கும் இந்த திட்டத்தை போட்டு இன்னைக்கு எல்லா சாலைகளும் இந்த வரைக்கும் நல்ல ஒரு அகலப்படுத்தி இன்னைக்கு நல்ல பலப்படுத்தி இன்னைக்கு நிறைய சாலைகளை போட்டிருக்கிறேன்னா அன்னைக்கு வாஜ்பாய் பிரதமராக இருக்கும் போது அண்ணன்

சமாளிக்க முடியுமா அப்படி இருக்க முடிந்த ஆட்சி என்ன செய்து கொண்டிருக்கிறது இன்றைய ஆட்சி ஊழல் மிக்க ஆட்சி ஊழலை உழைப்போம் என்று சொல்லிவிட்டு ஆட்சிக்கு வந்த ஊழலே பார்த்தீங்கன்னா யாரு கிட்ட போய் கேளுங்க முதல்ல வயல் ஏறினா உடனே சொல்றான் எங்க திருமாவை அவர் பாடி பாயிச்சாங்க ஆட்சி பண்ண சொல்லுங்க எல்லாம் கொஞ்சம் திரும்ப எலக்ஷன் தான் நல்லா இருக்கும் போல எப்படி வந்தாலும் மாறணும் எப்படியாவது அவன் செய்திப்பட்டா எங்களுக்கு தெரியுது இந்த திமுக தெரியாதனமா ஓட்டோ போட்டேங்க ஓட்டோ போட்ட பாத்தீங்கன்னா கடைசியில எல்லாம் விலைவாசி ஏறி போச்சு எங்க என்னன்னா வீட்டுக்கு வரி ஏற்றிட்டாங்க பஸ்ல ஏறி அப்படி பின்ன பஸ்லயே அதே பெட்ரோல் டீசல் வருகல பஸ்ல இதே ஏறிச்சாங்க எலக்ட்ரிக் சிட்டியும் போது வழக்குல மெட்ராஸ்ல பாத்தீங்கன்னா இப்போ முந்தா ஒரு ராத்திரியில தூரம் கரண்ட் இல்லைப்பா திமுக ஆட்சிக்கு வந்தா கரண்ட் இல்லாத ஒரு ஆட்சின்னா இதுதான் கண்டிப்பா ஷாக் அடிக்கணும் நீ கரண்ட் போய் ஷாக் அடிக்கும் போது நம்மளுக்கு அதான் சொன்னார் போறோம் ஒரு முறை பார்த்தீங்கன்னா யாருக்கார் வீரராசாமி சொன்னார் அவர் ம மின்சாரம் அமைச்சரா இருந்தார் ஏதாவது சொன்னார்னா இந்த மின்சார வந் பிரச்சனை வந்தாலே இந்த மின்சார பிரச்சனை திமுக ஒழிய போடுனார் ஆட்சியோ போகணுன்னார் அது போல் இன்னைக்கு ஒரு நாள் அங்கே மின்சாரம் அமைச்சராக போனால் அவரு கொஞ்ச நாள் ஜெயிலில் உட்காந்து இருக்கிறார் நான் வந்து இப்போ சின்ன பையலா இருந்தால் கூட இருக்கும் போது பார்த்தீங்கன்னா கரூரில் கூட குத்தின்னு இருந்தாலும் அதுக்காக குறை சொல்ல அரசியல் யாரால அண்ணா திமுக திமுக அதிமுக திமுக கடைசி அண்ணா திமுக ஒரு மனுஷன் நான் வந்து அங்க எம்ஜிஆங்க அம்மா வந்து இங்க எம்எல்ஏ ரெண்டாயிரத்தி ஒன்பது சொன்னாங்க நீ வந்து கரூர் போ அம்மா கிட்ட கட்டளை ஏற்றுக்கொள்ளவன் சொந்த தொகுதி தான்

கிடைத்தது தொகுதியானிலே மக்கள் ரென்றால் மறவாமல் வாக்களித்தவர்கள் தான் இந்த ரோதி மக்கள் இந்த தொகுதியில் இருப்பதற்கு பணியாற்ற வேண்டும் என்ற ஆசை இருந்தாலும் பன்னிரண்டு காலமாக வனவாசம் சென்றது போல நான் கரூருக்கு சென்று விட்டேன் கரூருக்கு சென்று அங்கு சும்மா இறந்து விடவில்லை அங்க என்ன செய்ய வேண்டாம அம்மா கட்டளையிட்டா அதோட செய்து காண்பித்தேன் அதோட நல்ல ஒரு வாய்ப்பை தந்தார்கள் மத்திய அமைச்சர் ஆக்கினார்கள் என்று நான் கருண் வெற்றி பெற்ற கருவர் ஓட்டு போட்டது எனக்காக ஓட்டு போட்டாங்க ரெட்டாலிக்காக ஓட்டு போட்டாங்க அம்மாக்காக ஓட்டு போட்டாங்க அப்படி இந்த ஊரில் பண்ணும் அங்க போட்ட பிறகு மத்திய அமைச்சர் ஆக்கினார்கள் என்னை பாஜக கவர்மெண்ட்ல அப்படிதான் இந்த ரோடெல்லாம் கொண்டு வந்தோம் இந்தியா போறா ரோடு கொண்டாது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அண்ணா திமுக வந்து தொண்டு செய்வதற்காக தொண்டு செய்வதற்காக இல்ல சொல்வதற்கு காரணம் நினைத்து பார்க்கின்றோம் தமிழ மக்களை முன்னேற்ற வேண்டும் தமிழ் இனத்தை முன்னேற்ற வேண்டும் தமிழ் மொழியை முன்னேற்ற வேண்டும் என்பதுதான் இந்தியாவுடைய தமிழகம் தான் முதல் நாள் இருக்க வேண்டும் என்று நான் பார்க்கிறேன் ஸ்டாலின் சொல்லிட்டு இருக்கா தமிழ்நாடு திராவிட மாடல் பெரிய மாடல் ஆகுதுன்னு நம்முடைய எடப்பாடி ஆட்சி காலத்தில் அம்மாவுக்கு பல திட்டங்கள் இருந்தது அம்மா கேண்டி அம்மா கேண்டின பாத்தீங்க அம்மா மருத்துவம் பார்த்தீங்க தாலிக்கு தங்கம் பார்த்தீங்க பிறகு படிக்கிறதுக்கு எல்லாம் நல்லா படிக்கணுன்றதுக்காக அம்மா பெண்களுக்கு எல்லாம் பெண்களுக்கு மட்டும் சைக்கிள் எல்லாம் ஆண்களுக்கு கொடுத்தாங்க அதே போல லேப்டாப் கொடுத்தாங்க இப்படி எல்லாம் செஞ்சாங்க இன்னைக்கு திமுக நடக்குதா கல்வி எதை சொல்ல கல்வி இருந்தா அப்படி இருக்கிற எது சொல்ல அந்த நிலையில் இருக்கும்போது தமிழகம் அந்த அளவுக்கு வளர்ச்சி கட்டை கொண்டிருந்தது ஆனால் நான் வந்து இன்னைக்கு வந்து பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கிறேன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எனக்கு ஒரு வாய்ப்பை தந்து மீண்டும் நாடாளுமன்றத்திற்கு அனுப்பி வைத்து நான் பயனாற்றி கொண்டிருக்கிறேன் அதோடு பல கமிட்டியுடைய சேர்மனாக இருக்கிறேன் பல பார்லிமெண்ட்ல நான் இந்தியா முழுவதும் சுற்றுப்பயணம் சொல்லிக் கொண்டிருப்பவன் நான் நீங்க வரும்போது அடிக்கடி பார்க்கணும் ஏன்னா தமிழர் ஆலயக்காரன் சொல்லிட்டு இருப்பீங்க நானு சண்டிஸ் சட்டீஸ்காருக்கும் போறேன் ஸ்ரீநகருக்கும் போன மாசம் கமிட்டி மீட்டிங் போயிருந்தேன் சேர்மன அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னாக்க மகாராஷ்டிராக்கு போக இந்த மாதிரி போயிட்டே இருக்க வேண்டிய இருக்கு ஏன்னா கமிட்டின் சேர்மனுக்கும் நான் போக வேண்டிய கட்டாயம் இருக்கிறது அப்போது பல மாநிலங்கள் பார்க்கின்றோம் என்ன மலர்ச்சியல் இருக்கிறது என்று பல மாநிலங்கள் எல்லாம் இங்கோ போயிட்டு இருக்கு இண்டஸ்ட்ரீஸ் நிறைய வந்து நல்ல சாலைகள் வசதி இருக்கிறது பல ஏர்போர்ட் பாத்தீங்கன்னா அவ்வளவு அழகான ஏர்போர்ட் எல்லாம் பெங்களூர்ல போய் பாருங்க எப்படிப்பட்ட ஏர்போர்ட் இருக்குது தமிழ்நாட்டுல ஏதாவது இருக்குதா என்ன சொல்லுங்க அம்மா அவர்கள் கொண்டு போகிறவர்களுக்கு எவ்வளவோ திரும்ப ட்ரை பண்ணாங்க அதே மாதிரி நல்ல ரோடு போடணும் எடப்பாடி பழனிசாமி சேலத்திலிருந்து மதராசுக்கு நல்ல ரோடு போடணும் திட்டம் கொண்டு வந்தார் அப்படி வரும்போது என்ன ஆகும் உளுந்தூருப்பேட்டை வழி எல்லாரும் வர வேண்டியது நமக்கு வந்து கன்னியாகுமரி வந்து சென்னை நோக்கி வருவதற்கு ஒரே சாலை இருந்தா முடியுமா அதற்காக தான் அழகான ஒரு சேலை சேலத்தில் இருந்து போட்டாக்க திருவண்ணாமலை வழியாக நம்ம சிங்காரப்பேட்டை வழியா தான் போகுது அப்படி போய் நல்ல ஒரு சாலையை சென்னைக்கு போட்டால் இந்த கோயம்புத்தூர் சேலம் இந்த பகுதியில் பக்கம் மக்களுக்கெல்லாம் தருமபுரி மக்களுக்கெல்லாம் இது ஈஸியா அந்த மாதிரி போறதும் திட்டம் போட்டாங்க அதை கெடுத்து குட்டி ஆக்கிறது இந்த திராவிட முன்னேற்ற கழகம்

பல்வேறு கலாச்சார மொழி வேறுபாடுகளை கொண்ட ஒரு சமஸ்டி அமைப்பு என்பதை அண்ணா அவர்கள் பேசினார் சொன்னார் தமிழ்நாட்டுக்கு தான பெருமை உண்டு ஒரு நாடு என்றால் மொழி அதுதான் முக்கியம் தமிழ் மொழி தமிழ் இனம் இந்தியாவை இருக்கலாம் இந்தியா ரொம்ப கண்டம் தான் தெலுங்கு பேச வேண்டிய மக்களுக்கு தெலுங்கு ஆண்டா இருக்கு தெலுங்கானா இருக்குது அவங்க பெருமைப்படுறாங்க நம்மளுடைய தெலுங்கு மொழி இருக்க ஆட்சிப்படியா இருக்குது இங்க போற கன்னடம் பெங்களூர்ல போன பயன் அந்த கன்னட மொழி அங்கே மொழி கட்டாயம் படிக்கணும் போன மலையாள மொழி மகாராஷ்டிரி பஞ்சாபு போன பஞ்சாப் மொழி ஒரிசாவில் மொழி இந்த மொழி கலாச்சாரத்தை காப்பதற்காக அந்த பகுதி மக்கள் பாடுபட்டுக் கொண்டிருக்கின்றார்கள் ஏக இந்தியா என்பது என்பது இந்தியா என்று சொன்னாலும் ஏக இந்தியா என்பது ஏகமாக ஒரு விளை வைத்துக் கொள்வதற்காக இருக்க முடியாது பல கலாச்சாரத்தை காப்பதற்காக நம்முடைய இனத்தக்க தமிழ் மொழியை காப்பதற்காக தெலுங்கு மொழியை காப்பதற்காக கன்னட மொழியை காப்பதற்காக மலையாள மொழியை காப்பதற்காக அதேபுரம் வங்காள மொழி ஒடிசா இந்த மொழிகளை காப்பாற்ற வேண்டும் புதைக்கு என்ன மொழியா பேர அண்ணா அவர்கள் நாடாளுமன்ற பேசும்போது சொன்னார்கள் இத்தனை மொழிகளையும் ஆட்சி மொழியா மத்திய ஆட்சி மொழி ஆக்க வேண்டும் என்று குரல் கொடுத்தது அண்ணாவின் வழிவந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் புரட்சி தலைவி அவர்கள் ஆட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணாம் ஆண்டு அப்பொழுது செயல்படக்கூடியது சென்னையிலே சொன்னார்கள் அம்மா அண்ணாவின் என்ன கண்டாரோ தமிழ் தமிழை இந்தியாவுடைய ஆட்சி மொழியை ஆக்க வேண்டும் என்று புரட்சி தலைவி அம்மா அவர்கள் கலந்துவிடக் கூடாது கருணாநிதி கூட பேசல பிறகு முறை சொல்லி மாற திருச்சியில் வந்து அடுத்த பிறகு ஒரு வருஷம் கழிச்சு தீர்மானம் போடுறாரு அண்ணா திமுக அண்ணாவின் வழியில் அண்ணாவின் பேர் வெளிப்படுத்த காரணமாக அண்ணாவுடைய பிறந்த நாள பேசுகின்றோம் நாம் தமிழ் வழியை இந்தியாவுடைய ஆட்சி மொழி ஆக்க வேண்டும் என்பதை இதுதான் நம்முடைய கோயில் ஏன் இந்தி மட்டும்தான் நாட்டில் இருக்கணுமா பிறகு நீட் எக்ஸாம் வச்சுட்டாங்க அது நீட்டிக்கிட்டே போகுது எங்க போகுதுன்னு தெரிய மாட்டேன் நீட் எக்ஸாம் வச்சு பாத்தீங்கன்னா எல்லாம் ஊழல் அதுல பாத்தீங்கன்னா சுப்ரீம் கோர்ட் வந்து போயிடுச்சு சுப்ரீம் கோர்ட் வேற போயிடாதான் அங்க இருந்த நீட் எக்ஸாம் பர்கூர்ல இருந்து சுப்ரீம் கோர்ட் வேற போதாதான் இது அந்த அளவுக்கு ஊழல் ஏக இந்தியா வச்சுக்கிட்டு ஒரு மொழி கொள்கை மேல வச்சுக்கிட்டு பண்ணாங்க நாடு ஒருபடி ஆகாது அதற்காகத்தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இப்ப ஒரு முடிவு எடுத்திருக்கிறார் என்றால் அண்ணா என்ன கனவு கண்டாரோ புரட்சி தலைவர் என்ன செய்வாங்க செயல்பட்டாரோ அம்மா அவர்கள் எப்படியும் இந்திய தமிழை ஆக்கியம் ஆக்கிய கண்டார்களோ அந்த தமிழனுடைய உரிமையை காப்பதில் தான் எடப்பாடி பழைச்சியாமல் உருங்கி கொண்டு கொண்டு எப்பொழுது எப்படி தேர்தல் அடைய வேண்டும் என்ற கருத்து செயல்பட்டுக் கொண்டே மதுரை மதுநேரமா நாடு நடைபெற்ற நா நாட்டிலே பேசும்பொழுது தாம் எல்லாம் பேசிடும் அந்த கூட்டத்தை பார்த்தா இது வரையிலே கூட்டம் கொடுங்க கேக்குறேன் எழுவத்தி நாலு வயசு ஆகுது இந்த அளவு வயசு ஆகி குடும்ப <Sessus> நடக்குது <Sessus> <Sessus>

யார் கொண்டு வந்தாரு இடப்பாடி பழனிசாமையில் கொண்டு வந்தாருக்கு அதே மாதிரி இருக்கிறாங்க ஒரு யாரோ ஏரோற்று கொண்டாந்தோம் நிலையம் ஏன் அங்கே நிலையம் கொண்டு விடாதற்காக இதுவான் கொண்டு வந்திருக்கா திட்டங்களை போட்டால் இடம் பாடி பழனிசாமினு அதை வந்து சட்டமன்றத்துல சாய்லென்னு சொல்றேன் நான் கொண்டு வந்தேன் இதுவரையில வந்து மத்திய அரசுக்கு அனுப்பவே இல்லை மத்திய அரசு நார்ல ஒன்று கேட்டு கேட்டாங்க நாங்களும் கேட்டோம் எடப்பாடி பழனிசாமி திட்டம் வகுக்கப்பட்டது தமிழகத்தில் இருந்து செய்தார் சொல்கின்றார் என்றால் அங்க அமைச்சர் சொல்ல இல்லவே இல்லை ஸ்டாலின் அனுப்புறது இப்படி பொய்யான திட்டங்களை ஏமாற்றிக் தான் இன்றைய அரசினுடைய திமுக அரசு பொய்யிலேயே பிறந்தது பொய்யிலே இருக்கிறது இந்த ஆட்சி தான் இந்த பொய்யான பித்தலாட்டம் சரி போ அமெரிக்காவுக்கு போய் சுத்திட்டு வாங்கப்படல கவர்மெண்ட் உன்னுடைய மனைவியை கூப்பிட்டு போற குடும்பத்தை கூப்பிட்டு மகனை விட்டுட்டு போயிட்ட மகன் கோவிச்சு பார்த்தா மகனுக்கு சந்தோஷமா இருந்தது மகனுக்கு ஸ்டாலின் மகனுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது அப்ப எப்படா போவான்னு காத்துட்டு இருந்த அப்பன் சின்ன காரியம் ஆரம்பிச்சு சொல்லுவாங்க அது போல

ஒரே நிதி இன்ப நிதி இந்த நிதிக்கெல்லாம் யாரு காரணம் இன்னைக்கு ஆள்ற ஸ்டாலின் இருக்கிறாரு சொன்னாரு அவங்க அப்பா வந்து சொன்னாரு என்ன சொன்னாருன்னா தன் மகனுக்கு ஸ்டாலின் என்ற பெயர் வைத்திருக்கிறேன் இதற்கு தெரியுமா ரஷ்யாவுடைய புரட்சி ஏற்பட்டது ஏழைகளுக்காக ஒரு மாபெரும் புரட்சி ஏற்பட்டது அந்த புரட்சி நடத்த ஸ்டாலின் அவர்கள் இந்த ஸ்டாலின் இல்லை அந்த ஸ்டாலின் ரஷ்யா இருக்கிற ஸ்டாலின் சொல்றேன் அகவே என் மகனுடைய பெயர் நான் உண்மையான கம்யூனிஸ்டி அந்த குடும்பம் தான் ஆகவே என்னுடைய என்னோட மகனுக்கு அந்த பெயர் வைக்கிறேன்னு சொன்னார் பேர் வச்சிட்டாருல்ல பேர் வைச்சா ஆட்சிக்கு வந்துட்டாருல்ல ஆட்சிக்கு வந்து என்ன செய்றாரு அவரை நான் நானும் முடி வச்சிட்டு இருக்கேன் என் தலைவர் இருக்குது ஒவ்வொருத்தருக்கும் ஒரு முடி வைக்கிறோம் நாளைக்கு ஏறி கூட்டி போய் மக எனக்கு வயிற்று தலை முடிஞ்சிருக்குது அதுக்கேறம் டோஃபாவால் வச்சுக்க முடியும் இருக்கிறதே அவர் பணக்க முடியும்

ஒரு வேட்டி கிட்ட கூட தெரியாத ஒரு முதலமைச்சராக நாட்கள் வச்சுக்கொண்டு பார்த்தோம்னாக்க எங்க தமிழ் கலாச்சாரம் இருக்குது தமிழுக்கு அப்போ தராத மாடல் என்ன மாடல் நீ ஒரு மாடலா இருக்கிற மாடல் சொல்லுவாங்களே தப்பா நினைஞ்சு பாறீங்க மாடல்கார நீங்களா தப்பேன் நான் அந்த மாடலை சொல்றது இவர் மாடல் சொல்றேன் கருணாநிதி நான் அவங்க போய் மாடலை சொல்றேன் என்ன செய்வதற்காக நீ காட்சிக்க வந்தா எங்களை ஏமாத்தினார் எடப்பாவி பழனிசாமி அவர்கள் பெய்தி தெலவி அம்மா விட்ட பிறகு நான்கு ஆண்டு காலம் சிறப்பாக ஆட்சி நடக்கணும் என்று எல்லோரும் இன்னும் பேசுகிறார்கள் கொரோனா வந்த நேரத்துல பாத்தீங்கன்னா நம்ம உயிர் இருக்குமா இல்லையா கஷ்டப்பட்டோம் ஆனா நம்ம உயிரை காத்து இருந்து நம்மள அரவாரிப்பாஞ்சாங்க அவர்கள் அஞ்சாட்சி முடிவே செய்யலை நான் ஒரே சொல்லு இல்லை ஆனால் கலத்தில் நின்று தமிழக மக்கள் உயிரை காப்பாற்ற வேண்டும் என்று தன் உயிரை பணம் வைத்து இரண்டு ஆண்டு காலம் தன் உயிரை பணம் வைத்து தமிழ் மக்களை காத்தவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அறுக்க முடியுமா நீ எங்க இருந்த ஸ்டாலின் நீங்க இருந்த நீ போராண்ட போது நடத்த போராண்டு நடத்த வடிவால் ரிலீஸ் ஆகிடுவாங்க உன்னுடைய நீ செய்த ஆட்சி காலத்தில் நீ நான் எங்க செய்த திட்டங்களை எல்லாம் மறைக்கிறேன் நம்முடைய எடப்பாடி பழனிசாமிகள் சொன்னது போல பதினொரு மெடிக்கல் காலேஜ் இல்ல இருபத்தி மூணு மெடிக்கல் காலேஜை வந்து தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்தவர் சரித்திரம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருபத்தி மூணு மெடிக்கல் காலேஜ் எந்த முதலின்சரி பாருங்க அதுக்காக மற்றவர்களை கொண்ட சொல்லவில்லை எதற்கு சொல்றது என்றால் அவர் செய்த சாதனை அறிந்து பார்க்க வேண்டும் சாதாரண விவசாய குடும்பத்தில் பிறந்தவரை எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் ஒரு விவசாயி அந்த விவசாயி தன்னுடைய தன்னை நம்பி இந்த ஆட்சி அம்மா பிறகு இந்த கழகத்தின் இரண்டரை லட்சம் இரண்டரை கோடி தொண்டர்கள் நம்பிய நம்பி தன்னன ஆட்சி தந்திருக்கிறார்கள் என்ற ஒரு உணர்வோடு தன்னலம் இல்லாமல் தமிழகம் சுற்றி பல திட்டங்களை கொண்டு வந்து உடனே கூட பழனிசாமி அவர்கள்